அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழில் ஆறாவது பாடலை பற்றி பார்ப்போம். கறுக்கும் அஞ்சன விழியினை அயில் கொடு நெருக்கி நெஞ்சர எரி தரு பொழுதோர் கனிக்குள் இனி சுவை அமுது ஒரு சிறு நகையாலே. கலக்கொழும் கலி வளை கொடு விசிறிய மனைக்கு எழுந்தரும் என மனம் உருகவோ கவர்ச்சி கொண்டிட மனைதனில் அழகொடு கொடு போகி. நரைத்த பஞ்சனை மிசையினில் மனமுற அனைத்தகம் தனில் இணை முளை எதிர்பொற நகத்தழுந்திட அழுதிதழ் பருகியும் இடரூரி. நடித்தெழும் குரல் குமு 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 என இசைத்து நன்கொடு மணமது மருகிட நழுப்பு நஞ்சன சிறுமிகள் துய அற அருள்வாயே. நிறைத்த தென்திரை மொகு மொகு மொகுவென உரத்த கஞ்சுகி முடி நெரு நெரு என நிறைத்த அண்டமுகடுகிடு கிடுவென் வரை போலும். நிவத்த தின்கழல் நிசிசரர் உரமொடு சிரம் கொடுக்குவை மலை புரை தரு இரு நினம் குழம்பொடு குருதிகள் சொறி தர அடுதீரா. திரள் கருங்குழல் உமையவள் அருள் ஒரு புழைக்க தன் கடம் கயமுகன் மிக உல சிவ கொழுந்தன கணபதி உடன் வரு இளையோனே. சினத்தொடும் சமன் உதைபட நிறுவிய பரற்குலன்புரு புதல்வனல் மணிவுகு திருப்பரங்கிரி தனல் உரல் சரவண பெருமாளே. நழுப்பு நஞ்சன சிறுமிகள் துயரற அருள்வாயே. திருப்பரங்கிரி தனில் உரை சரவண பெருமாளே. இப்பாட்டின் பொருளை பார்ப்போம். குறைவின்றி நிறைந்துள்ள கடலின் தெளிந்த அலைகள் மொகு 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 என்று ஒலிக்கவும், வலிபெற்ற ஆதிசேஷனது பணாமுடிகள் நெரு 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 என்று முறியவும், ஆகாயத்தில் அளவின்றி நிறைந்துள்ள அண்டங்கள் கிடுகிடு என்று நடுங்கவும், மலை போன்று உயர்ந்தவரும் வீரக்கழல் அணிந்தவரும் இரவில் சஞ்சரிக்கும் அரக்கரது மார்பும் கொடுமையான சிரமும் மலைபோல் குவியும் பெரிய கொழுப்பு குழம்பொடு உதிரம் மிகுதியாக சொரியவும் போர் புரிந்த தீரரே, வல்லபத்தை உடையவரும் கருங்கூந்தல் உடைய உமாதேவியாரின் திரு அருளை உடையவரும் துளையையுடைய துதிக்கையையும் மதம் பொழியும் யானை முகத்தையும் உடையவராகிய சிவக்கொழுந்தனைய கணபதிக்கு துணைவராக எழுந்தருளி என்றும் அகலாத இளையவரே, மார்க்கண்டேயரை பற்ற வந்த காலனை கோபத்தோடு உதைத்து அடியார் பெருமையை நிலை நிறுத்திய சிவபெருமானுக்கு உள்ளன்புடைய திருக்குமாரரே, நல்ல ரத்தினங்கள் சொரிகின்ற திருப்பரங்குன்றம் என்னும் புண்ணிய கஷேத்திரத்தில் வீற்றிருக்கும் சரவணப் பெருமாளே, மைத்தீட்டிய கண்களை உடைய பொருள் தராத போது கோபிக்கும் வேல்விழியால் மயக்கி புன்முறுவல் செய்து கண்வலை வீசி எம்முடைய வீட்டிற்கு வருக என்று மனம் உருக இதயமுற பேசி பின்னர் பொருட்கள் தீர தங்கள் வீட்டுக்கு அழகொடு அழைத்து சென்று வாசனை உடைய பஞ்சனை மீது மனம் அவர்கள் பால் பொருந்த மார்பு தழுவி நகம்பட அதரத்தை சுவைத்து தொண்டையில் துடிப்புடன் குமுகுமு என்று புன்னொழி செய்யும் வஞ்சனை செய்து நஞ்சிற்கு நிகரான இளமையான பொது மகளீரது துன்பம் அடியேனை விட்டு நீங்குமாறு திரு அருள் புரிவீராக என பாடுகிறார். கடல் கதற சேடன்முடி நெறிய அண்டம் நடுங்க அரக்கத்தலை மலைபோல் குவிய உதர நதி பெருக போர் புரிந்த தீரரே, உமாதேவியாரது திரு அருளை உடைய சிவக்கொழுந்தன்ன கணபதிக்கு இளைய சகோதரரே, யமனை உதைத்து மார்க்கண்டேயரை காப்பாற்றிய மகாதேவரது புதல்வரே, திருப்பரங்குன்றத்தில் உறைபவரே, மாதர் மயக்கமாகிய துன்பத்தை நீக்கி நல்லருள் புரிவீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். நாமும் நம் பற்றுகளை விட இறைவன் திருவடிகளை பற்றி அவன் அருள் பெற முயல்வோமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவணபவ முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.